வணக்கம் மக்களே, நம்ம பேக் டு ungal pandiyamma.
வணக்கம். எஸ்,
ஸோ வளகாப்பு சிறப்பாக முடிந்து விட்டது.
சூப்பரா முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி நாங்க எதிர்பார்த்ததை விட செம்மையா இருந்துச்சு வளகாப்பே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. கலாட்டா சேனல் மூலமாகவும் மற்ற நண்பர்களோட ஸ்டோரி பதிவுகள், வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸு, அப்புறம் ரீல்ஸு, ஷார்ட்ஸு எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க.
பதிவுகள் எக்கச்சக்க. அதை தாண்டி ungal pandiyamma கலாட்டா தாண்டி நிறைய யூடியூப் சேனல்ஸும் அதை போட்டிருந்தாங்க.
ஆமாம், ஸோ எல்லா சோசியல் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
ஆமாம், ஸோ நிறையா பேர் சோசியல் மீடியா திறந்தாலே நீங்கள் மட்டும் தாங்க வரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
<laughs>
ஸோ அதெல்லாமே அன்பின் மிகுதி. அதாவது எல்லாத்துலேயும் நாங்கள் போஸ்ட் பண்ணல. போஸ்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலாட்டா சேனல் அஃபிஷியலாக எக்ஸ்க்ளூசிவாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, அதை எல்லாருமே எடுத்து ஷேர் பண்ணிட்டாங்க.
தென் அதுக்கப்புறம் நண்பர்கள் எடுத்து ஷேர் பண்ண விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு வளகாப்பு? பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு வந்து எப்படி நான் ட்ரீம் பண்ணி வச்சிருந்த ஒரு செட்டப்பை அதை விட சூப்பராக அமைஞ்சிச்சு. டெக்கார்லேருந்து, சாப்பாடுலேருந்து, வந்த கெஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. மாமா, அம்மா, அப்பா, அம்மா சேர்ந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க என் வளகாப்பு. லைஃப்பில் வந்து ச்சே இப்படி ஒரு வளகாப்பு பண்ணணும்னு நான் ஒரு ஆசை வச்சேன்னா அந்த வளகாப்பு வந்து சூப்பராக நாங்கள் பண்ணி முடித்தோம். Thanks to கலாட்டா, அவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் எங்கள் டீமுக்கு நான் பெரிய பெரிய thanks சொன்னோம்ல மாமா, அவங்க இல்லாமல் நம்ம கண்டிப்பாக இந்த வளகாப்பு இவ்வளோ சூப்பராக முடிஞ்சிருக்காது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஓவரால் டீம் யார் யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்?
ஃபஸ்ட்டு வந்து டெக்கார், ஸ்மார்ட் டெக்கார்ஸ், என்னோட அண்ணா அண்ணி ஜாக்கி அண்ணா, அதுக்கப்புறம் இலக்கியா அக்கா, இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய பெரிய thanks. ஏன்னா நான் வந்து இலக்கியா அக்காட்ட சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னாக்கா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், எனக்கு என்ட்ரி இப்படி இருக்கணும் ஆசையாக இருக்குது, பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, உன் ஆசை என்ன, அதை நிறைவேற்றி வைக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து இலக்கியா அக்கா இன்ச் பை இன்ச்சாக வந்து ஒன்னொன்னத்தையும் அவங்க வந்து டிசைன் பண்ணாங்க. நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, சாரீ ரிசம்பிளன்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கு அவங்க ஒரு அழகாக ஒரு டிசைன் சொன்னாங்க. அது என்னது மாமா, எதுக்காக சாரி?
இல்லை, ட்ரெடிஷ்னலாக இருக்கணுன்ற மாதிரி. அதாவது சேலைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் குழந்தைக்கு சேலைன்றது தொட்டிலிருந்து அந்த முந்தானையில் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் அது ஒரு பெரிய ஒரு ட்ரெடிஷ்னலான விஷயம். அதனால் சேலையை பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு முழு இரவு ஃபுல்லாக தூங்காமையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ உழைச்சாங்க. இதில் சொல்லப்போனால் நான் ஒரு 20 to 25% மட்டும் தான் காட்ட முடிஞ்சிச்சு.
ஆமாம்
அது போக நிறையா இருந்துச்சு டெக்காரில். அது வந்து பார்த்திங்கன்னா வந்தவங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். வந்தவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு ஒரு பார்ட்டுமே அவ்வளோ அழகாக அவங்க என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி அழகாக ஒரு ஃபோட்டோ பூத் செட் பண்ணாங்க, வளையெல்லாம் வச்சு.
ஆமாம்
ஸோ வந்து சில பேர் மிஸ் பண்ணியிருப்பாங்க, நாங்கள் இந்த மாதிரி எடுக்க முடியலையே, ஃபோட்டோஸ் எடுக்க முடியல வளகாப்பில் அப்படின்னு. அவங்கள மிஸ் பண்ணது எல்லாமே ரிக்ரியேட் பண்ணதுக்காக நிறைய ஃபோட்டோ பூத்ஸ் வச்சுருந்தோம். ஸோ அதனால் டெக்கார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் thanks. ஏன்னா அவங்க இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனே கண்டிப்பாக இவ்வளோ பிரம்மாண்டமாக முடிஞ்சிருக்காது.
ஆமாம், பிரம்மாண்டமாக இருந்திருக்காரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட அட்டையர், கரெக்டாக ட்ரெஸ்.
ஆமாம், ட்ரெஸ்.
ஸோ கல்யாண ட்ரெஸ் பிளான் பண்ணுறோம், அதை வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ என்னோட ப்ளவுஸ் விலாக் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோட ப்ளவுஸ் விலாகும் மாமாவோட துண்டு விலாகும். ஸோ கவிதாக்காக்கு பெரிய பெரிய நன்றி. லாஸ்ட் ஒரு 10 டேஸ் தான் அவங்ககிட்ட நான் கொடுத்தேன். ஆனால் நான் சொன்ன 10 டேஸ்க்கு முன்னாடியே டே 8 நாள்லேயே உன் ப்ளவுஸ் சரியாயிடுச்சுன்னு அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ரிமைண்ட் பண்ணாங்க.
அவ்வளோ ஃபாஸ்ட் ஒர்க். அவங்களுக்குமே இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நம்ம துண்டில் ஒர்க் பண்ணுறோம், அதே மாதிரி ஒரு ஸ்கேன் கொண்டு வர போகிறோம், ஒரு 5D pattern கொண்டு வர போகிறோம்னா அவங்களுக்குமே இது வந்து எல்லாமே புதுசு. அவங்களும் நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, டே எனக்கு இந்த 5D வந்து இது ஒர்க் ஆகலை, நான் வேற மாதிரி மாற்றினேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய ட்ரையல் அண்ட் எரருக்கு அப்புறம் தான் இந்த அவுட்லுக் வந்துருச்சுன்னு அவங்க அவ்வளோ மெனக்கெட்டாங்க. அவங்களுமே ரொம்ப ஹாப்பி. லைக் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ப்ளவுஸ் டிசைனும் மாமாவோட துண்டும் வந்தவங்க எல்லாருமே மாமா துண்டை பார்த்து சொன்னாங்க, ப்ரோ ரொம்ப அழகாக இருக்கு அந்த பிக்சர்ஸ் எல்லாமே. என் ப்ளவுஸை விட்டுட்டாங்க. ஏன்னா நம்ம இப்படி உட்காடுறோம் ஓகேங்களா, பின்னாடி அவ்வளோவா தெரியாது, நான் நடந்து போகும்போது தான் தெரியும். டிசைன் எல்லாமே பார்த்து வரவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. So thank you so much Kavitha அக்கா, பெரிய சப்போர்ட்டாக இருந்தீங்க.
ஆமாம், VK boutique Kavitha சிஸ்டருக்கும் பெரிய நன்றி.
5th month. ஆமாம்
அந்த டிராயிங் கொடுத்த அந்த தெரி கோபி அந்த நண்பருக்கும் பெரிய நன்றி.
ஆமாம், தெரி கோபியான் அவங்ககிட்ட வந்து நம்ம வாங்கணும்.
தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்ல வேண்டியது எஸ்பிபி கார்டன்.
ஆமாம்,
ஸோ அதாவது நீங்கள் சிட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு இடம், அதே மாதிரி நல்ல ஒரு அக்காமடேஷனோட எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், அதாவது இத்தனை மணிக்கு முடிச்சிடணும், நாங்கள் அப்படியே ப்ரெஷர் கொடுத்து நாங்கள் கரண்ட்லாம் அமர்த்தி விட்ருவோம் அப்படிலாம் இல்லாமல் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்து எஸ்பி கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரும் சப்போர்ட் எங்களுக்கு.
எஸ்.
எங்களுக்கு எப்படி ரிசப்ஷனுக்கு எங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணாங்களோ, அது அவ்வளோ பெரிய க்ரௌடை மேனேஜ் பண்ண எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ, அதே மாதிரி இப்போ வளகாப்புக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்,
அது எங்களுக்கு என்னமோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இணைபுரியாத ஒரு பந்தம் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு பந்தம் மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு ராசி ஆயிடுச்சு.
ஸோ அதனால் எஸ்பி கார்டனுக்கு பெரிய பெரிய நன்றிகள். தென் அதுக்கப்புறம் ஃபுட்டு. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உங்கள் பாண்டிய மாநகர்கள் பற்றி சில விஷயம் பேசணும்.
ஆமா
ஆமாம், ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல வந்து நாங்கள் ஒரு 50 பேர் இன்வைட் பண்ணியிருந்தோம். அதில் என்ன காரணம் தெரியல, ஒரு 23 பேர் தான் வந்திருந்தீங்க.
<laughs> ஆமா,
பட் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வர முடியல, தற்கான சூழ்நிலை, எங்களுக்கு ஃபீவரு, கோல்டு இப்படிலாம்.
வீடியோ பைட்ஸ் ஆனா கொடுத்திருந்தாங்க எல்லாருமே.
ஆமாம், இப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நிறையா பேர் வீடியோ பைட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ungal pandiyamma சப்ஸ்கிரைபர் சார்பாக வந்த நிறையா பேருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தான் தெரிவிச்சுக்கணும்.
ஆமா
ஆனால் அந்த மொமெண்ட்டில் நீங்கள் வந்து நீங்கள் காட்டின லவ் அண்ட் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு விஷயம். கவிதையெல்லாம் கொண்டு வந்திருந்தீங்க, குழந்தைக்காக முதல் கவிதை அப்படின்ட்டு.
ஆமா
அதெல்லாம் படித்து பார்க்கும்போது அப்படியே கண்ணெலாம் கலங்கிருச்சு.
ஆமா. ஒரு ஒருத்தவங்க வந்து நான் தான் பிரதீபா, அதுக்கப்புறம் நான் தான் கல்பனா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீங்க தானே அந்த சப்ஸ்கிரைபர், அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல. அண்ட் அவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க. அம்மா, அப்பா, அம்மாச்சி எல்லாம் பார்த்து அவங்களும் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து அப்புறமா மெசேஜ் பண்ணாங்க, உங்க ஃபங்க்ஷன்ல எல்லாரையுமே நாங்கள் பார்த்தோம், ரொம்ப அழகா உங்க வீட்டு ஆளுங்க மாதிரியே எங்களை வந்து ட்ரீட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஃபுட்டு நல்லா இருக்குன்னு ஒன்னொன்னா அவங்க வந்து கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி சொன்னாங்க எல்லாருமே.
கண்டிப்பாக என்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிட்டீங்களோ, எங்களை வாழ்த்த வந்தீங்களோ, எங்களோட அன்பு, எங்கள் மேலே அன்பை வந்து நீங்கள் பொழிஞ்சிங்களோ, அன்றைக்கே நீங்கள் நம்ம வீட்டு ஆளுக தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா,
அதனால் எப்பயுமே நீங்கள் எங்கள் கூட தான் இருப்பீங்க அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. அதுக்கப்புறம் வந்தவங்க முக்கியமாக சொன்ன ஒரு விஷயம் உணவு. ஸோ சாப்பாடு தரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நிச்சயமா.
ஸோ அந்த சாப்பாடு கொடுத்தது மாணிக்கம் கேட்ரிங் அங்கிள். ஸோ எங்களுக்கு என்கேஜ்மெண்ட்லேருந்து இப்போ வந்து வளகாப்பு வரைக்கும் தொடர்ச்சி அவரோட பங்கு வந்து பார்த்திங்கன்னா மிக பெரும் பங்கு.
ஆமா
இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வேணாம், எங்களுக்கு வந்து சோறு குழம்பு குழம்பு ரசம்னு ஊற்றி அடிக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தோம். ஸோ ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் தரமான ஒரு சாப்பாடு, மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, சிக்கன் குழம்பு, 65, மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, ரசம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா கதம்ப சாம்பார், வத்த குழம்பு
வத்த குழம்பு, கதம்ப சாம்பார், 7 வகை சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பொரியல், பருப்பு பாயாசம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
அருமையாக பண்ணியிருந்தார். ஸோ அதை மறக்க முடியாத ஒரு தருணம். சாப்பிட்டவங்க எல்லாருமே மனசு நிறைஞ்சு வயிறு நிறைஞ்சு எங்களை வாழ்த்திட்டு போனாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கெல்லாம் முன்னாடி மேலும் அழகுபடுத்தக்கூடிய இந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட் ராஜி அவர்களுக்கு
ஆமா, ராஜி அக்காவுக்கு பெரிய பெரிய thanks. ஏன்னா
அப்படி இப்படி திருப்பினோம்னா நெயில், அதாவது விஜிக்கு பெரிய பெரிய நன்றிகள்,
விஜய் அக்கா, விஜய் அக்கா. ஏன்னா வந்து 2 பேருமே வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணுங்க மாதிரி தான். ஸோ அவங்க வந்து நான் சொல்லிட்டேன், அக்கா எனக்கு வந்து சுத்தமாக ஐடியா இல்லை, பிளாங்க்கு, நீங்கள் தான் கஸ்டமைஸ் பண்ணோன்னே அவங்க அழகாக இந்த கையில் பாலாம்பிகை, முருகர், அதுக்கப்புறம் நான் மாமா அப்படின்னு அவங்களே டிசைன் கஸ்டமைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. விஜய் அக்கா வந்து உனக்கு பையனா பொண்ணான்றதை எல்லாரையும் வந்து உன் நெயிலில் வச்சு கெஸ் பண்ண சொல்ல அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக நெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க 2 பேருக்கும் பெரிய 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 thanks.
பெரிய நன்றி.
ஆமாம், அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சோசியல் மீடியா நீங்கள் பார்த்த புகைப்படங்கள், ஆகா செம்மையாக இருக்க ஃபோட்டோகிராஃபி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மொமெண்டஸ் அப்படின்ற ஒரு அழகான யங் டீம்.
ஃபோட்டோகிராஃபி சாந்த். ஆமாம்
அதாவது நாங்கள் சோர்ந்திருந்தா கூட எங்களை வந்து அப்பப்போ எந்திரிங்க வாங்க போகலாம் வாங்க போகலாம் அப்படின்னு அப்படியே சிரித்த முகத்தோட எங்களை கூப்பிட்டு போய் வேற வேற மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப அழகான ஒரு தத்ரூபமான ஒரு புகைப்படம்.
ஆமாம்,
இப்போ பார்த்தோட அது ரொம்ப லைவாக பார்க்குற மாதிரி இருக்கு அந்த ஃபோட்டோஸு.
கண்டிப்பா
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி சூப்பராகன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க ஆல்ரெடி இவங்க சாய் பல்லவி அவங்களோட சிஸ்டருக்கு எடுத்திருந்தாங்க.
சிஸ்டருக்கு எடுத்திருந்தாங்க.
நாங்கள் அதை பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் இருந்துச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கே, அப்படி தத்ரூபமாக இருக்கேன்ட்டு நாங்கள் அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அந்த ஒரு என்னதான் இவ்வளோ தூரம் பண்ணியிருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலத்துக்கு ஒரு மெமரியாக இருக்கணும்ல. ஸோ அந்த பதிவு பண்ணி கொடுத்ததுக்கு பெரிய நன்றிகள்.
ஆமா, எஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னீங்க, உங்க 5th month வளகாப்புல மினியேச்சர் க்யூட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ 7th மந்த்ல நிறைய இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருந்தோம் இது மினியேச்சர் எல்லாமே அம்மா தட்டு சீர்வரிசை. ஸோ அதெல்லாமே கஸ்டமைஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்டி டெஷன் சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் அம்மா ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த அக்கா வந்து எனக்கு வந்து இன்ஸ்டா மூலியமா தெரியும், அம்மாவுக்கு தெரியும். ஸோ அம்மா சொன்னாங்க நான் பார்த்துக்கிறேன்டா, நான் ஆர்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு. சரி எப்படி வரப்போகுது ஏது வரப்போகுதுன்ற ஐடியா இல்லை. பட் ஆனால் கடைசியில் அந்த மினியேச்சர் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக அழகாக பண்ணியிருந்தாங்க. டயப்பர் பொக்கேலாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு.
ஆமாம், அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு விஷயம். நிறைய அது க்யூட் க்யூட்டாக இல்லை ரொட்டேட்லாம் ஆகிட்டு இருந்துச்சு. அது இந்த 90s கிட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். சின்ன மோட்டரை வச்சு ஒரு பேட்டரி வச்சு சுத்த விட்டோம்னா நமக்குலாம் ரொம்ப இதாக பிடிக்கும்.
<laughs>
அது மாதிரி பார்த்தீங்கன்னா பொம்மை அப்படி சுற்றிட்டு இருந்துச்சு, ஒன்று ராட்டினம் சுற்றிட்டு இருந்துச்சு. அப்புறம் முருகர், லட்சுமி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது 16 பெற்ற பெருவாழ்வு வாழ்கன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த 16 செல்வங்களையும் வச்சிருந்தாங்க.
ஆமா, முருகர் எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. செல்வங்களையும் வச்சிருந்தாங்க.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருந்தாங்க. அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாகவே வந்திருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, அவங்களோட அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க.
ஆமா,
பார்த்தா எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஒரு வந்தப்போ நாங்கள் என்ன நினச்சோம், நம்ம சொந்தக்காரங்க தான் நினச்சி தான் நாங்கள்லாம் பழகிட்டு இருந்தோம். அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இதெல்லாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னும்போது, ஆஹா வேற லெவல் அப்படிங்கும்போது அவங்க மெனக்கெட்டு ஒவ்வொரு விஷயம் பண்ணி கடைசியாக அவங்க போகும்போது எப்படி தெரியுமா ஆகிட்டாங்க, எங்களுக்கு ஒரு நெருங்கின சொந்தம் மாதிரியே ஆகிட்டாங்க.
அவங்க வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எமோஷ்னலாக எனக்கு வந்து அழுது மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. லைக் வந்து உங்களோட வீடியோ பார்த்து எனக்கு நிறைய ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு சிஸ்டர், இந்த மாதிரி ஃபேமிலிலையும் சரி, அண்ட் நாங்கள் இப்படி ஒரு பெரிய விஷயத்த பண்ணியிருக்கோன்ற ரெகக்னேஷன் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கும் கார்த்தி ப்ரோக்கும் பிரியங்கா சிஸ்டர் சார் மேம் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். லைஃப் லாங் நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆமாம்,
அதை அப்புறமா காமிக்கிறோம். அவங்க அனுப்பிச்ச டெக்ஸ்ட் பெரிய டெக்ஸ்ட். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் Return gifts வந்து நான் வந்து crazy in style and Tanu return gifts என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் அதை தாண்டி வந்து எல்லாரும் என் வளையல ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னீங்க.
இல்லை Return gifts வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம வந்து சூப்பராக சொல்லி ஆகணும். அதாவது ரொம்ப ஷார்ட் பீரியடில் அந்த
கிரேசி இன் ஸ்டைலும் Tanu return gifts
crazy in style and Thanu return gifts. So ரெண்டு பேர்ட்டேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா கிரேசி இன் ஸ்டைல்ஸில் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இங்கே தனு ரிட்டன் கிஃப்ட்ஸில் சில விஷயம் பிடிச்சிருந்துச்சு.
சில விஷயம் பிடிச்சிருந்துச்சு.
ஸோ ரெண்டையும் சேர்த்து நாங்கள் வந்து Return gifts கொடுத்துருந்தோம்.
ஆமா,
ஸோ அதுவும் நிறையா பேர் விரும்பி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுவும் ட்ரெடிஷ்னலாகவே பண்ணணும் அப்படின்ட்டு.
ட்ரெடிஷ்னலாகவே பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த வளையல் 5th month வந்து போட்டப்போய் வளையல் சூப்பராக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க.
தென் அதுக்கப்புறம் வளையல்.
7th month அப்பவும் நிறைய பேர் சொன்னீங்க வளையல் செம்மையா இருக்கு. இது வந்து உங்களை அவங்க பேர் சொன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் வளையோசின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து ஆர்டர் பண்ணோம். அந்த அம்மாவும் வீடியோ இது வளகாப்பில் வந்திருப்பாங்க, நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி இது வந்து பாப்பாக்கு பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து கஸ்டமைஸ் பண்ணி இது வாங்கினது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கூட்டு முயற்சியில தான் இந்த வளகாப்பு வந்து எல்லாமே சேர்ந்து பண்ணோம்.
ஆமாம், வளகாப்பு வந்து நடந்தது. அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நன்றிகள். நிறையா பேட் கமெண்ட்ஸ் பண்ணி இந்த இதை வந்து இன்னும் ட்ரெண்ட் ஆக்குன உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய நன்றிகள். ஏன்டா அப்படி சொல்கிறீங்கன்னு நினைப்பீங்க. இப்போ கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாச்சு. ஆனால் அது மூலமாக எத்தனை பேர் வெளியே தெரிஞ்சாங்கன்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இன்றைக்கி மேக்கப் செல்டனாக இருக்கட்டும், தென் அதுக்கப்புறம்
ஏ ஆமா, துர்கா அக்காவை மறந்துட்டோம்.
இந்த அது சொல்லுவோம், கடைசியாக சொல்லுவோம், அது கடைசியாக சொல்லிக்குவோம்.
ஆமா
ஏன்னா மேக்கப் செல்டனாக இருக்கட்டும், ராஜியாக இருக்கட்டும், எங்கள் கூட அந்த டயத்தில் பணியாற்றின அத்தனை நண்பர்களும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியே இதாக இருக்காங்க. எப்படி ஒரு திரைப்படம் எடுத்தோம்னா அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு லிரிசிஸ்ட், ஒரு சிங்கர் எல்லாரும் வெளியே வருவாங்களோ அது மாதிரி தான் இந்த நிகழ்வும். ஸோ இந்த நிகழ்வு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இத்தனை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அவங்க வெளியே தெரிகிறதுக்காக இருக்கட்டும், அவங்க மூலமாக எங்களுக்கு ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமாக வெளியே உருவாச்சு. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் பெரிய நன்றி தான் தெரிவிக்கணும். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ். அவங்க ஒவ்வொன்றும் போட போட தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் சந்திச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ungal pandiyamma channel வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸே வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் எல்லாமே எங்களோட உறவுகளாக இருக்கீங்க. இந்த 4.5 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களை அன்பை மட்டும் தான் கொட்டியிருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருந்துச்சு. அங்கே வந்து 20% தான் எங்களோட பங்கீடு, பேலன்ஸ் 80% வந்து நண்பர்களோட பங்கீடு தான்.
ஆமா, நிச்சயமா.
அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்லி அதை புரிய வைக்கன்னு தெரியல. அதை நான் அப்போயே சொல்லியிருப்பேன், கல்யாணத்தப்போ எங்களோட முயற்சி வந்து கொஞ்சம் தான், ஆனால் நண்பர்களோட சப்போர்ட் தான் ரொம்ப அதிகம். அதே மாதிரி தான் இன்னைக்கு நடந்துச்சு. அதே மாதிரி வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய நன்றி.
ஆமா, பெரிய பெரிய thank you.
இப்போ பார்த்தீங்களா, ஒரு 5 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் பேசக்கூடிய வீடியோல இப்படி வேர்த்து கொட்டி நான் உட்காரும் போது வந்து பார்த்தீங்கன்னா திருநூறோட உட்காந்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருநூறு என்ன நிலைமை ஆச்சுன்னு தெரியல.
நிலமா ஆச்சுன்னு தெரியல.
ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி நேரம், ஏன்னா ஃபுல்லாக நாங்கள் முடிச்சுட்டு ஈவினிங் இன்டர்வியூலாம் கொடுத்து முடிக்கும் போது ஒரு 12 மணி நேரம் ஆயிடுச்சு. காலைல 5:30க்கு மேக்கப் ஆரம்பிச்சாங்க, ஈவினிங் 5:30க்கு தான் டோட்டலாக வெக்கேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா,
ஆனால் அப்போ வரைக்கும் மேக்கப் அருமையாக இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம்
it's because of Durga Haribaskar.
ஆமாம்
Durga அக்கா அண்ட் ஹரியானா ரெண்டு பேரும் இல்லைன்னா அன்னைக்கு வந்து என்னால் மேக்கப்பை வந்து அவ்வளோ ஈஸியாக கேரி பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் எல்லாருக்குமே தெரியும், ஆயில் செக்ரிகேட் ஆகும், திடீர்னு பிபி ஹை ஆகும், திடீர்னு படபடன்னு ஆகும், வேர்க்கும். ஸோ அவங்கள அவங்களா விட்டால் தான் அந்த ப்ரெக்னென்சி வளகாப்பை அவங்க என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நான் அதான் சொன்னேன், அண்ணா எனக்கு ஹெவி மேக்கப் வேண்டாம்னா நான் நானாக இருக்கணும், அதே மாதிரி எனக்கு ஸ்வெட் ஆகும், இதெல்லாமே சொல்லிட்டு அண்ணா சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களோட மொமெண்ட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொன்னாங்க.
ஆமாம்
அதே மாதிரி அன்னைக்கு ஒரு ஃபுல் டே மார்னிங் ஒரு 6க்கு ஆரம்பித்தோம். வீட்டுக்கு நான் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் லாஸ்ட்டாக வரும்போது மணி வந்து 8:30 மணி. அன்ன வரைக்கும் நான் மேக்கப் ரிமூவ் பண்ணல. 8:30 மணிக்கு வந்து அவங்களே வந்து எனக்கு ஹேர் எல்லாமே திருப்பியும் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க அருப்புக்கோட்டை போனாங்க. ஸோ ஃபுல் டே எங்களுக்காக மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய thanks. அவங்க டீம் 3 பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுமே வந்து அவங்களுக்கும் பெரிய பெரிய thanks. அதுக்கப்புறம் வந்து என்னோட ஜடை வந்து நான் க்யூரேட் பண்ணியிருந்தேன். முருகர், கிருஷ்ணர், லக்ஷ்மின்னு சொல்லிட்டு க்யூரேட் பண்ணியிருந்தேன். அது யார் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா blossom bridal flowers சொல்லிட்டு ரஜினிஷா அக்கா அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் என் கல்யாணத்துக்கு பண்ணாங்க, ஹல்திக்கு பண்ணாங்க, என்கேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே அந்த அக்கா தான் பண்ணாங்க. ஸோ இப்பயும் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தாண்டி மாலை வந்து வளையல் மாலை போட்டிருந்தோம் இந்த வாட்டி புதுசா.
ஆமாம், பாப்பாவுக்கு வளையல், எனக்கு வந்து பிளைனாக அந்த வளகாப்புன்றதை கொண்டு வரணுன்றதுக்காக வழக்கம் போல் எங்களோட என்கேஜ்மெண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ஆஸ்தான petals.com ராகுல்.
ஆமா, ஆஸ்தான மாலா அண்ணா. ஸோ petals.com ராகுல் அண்ணா தான். ஸோ அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதை தாண்டி வந்து நம்ம welcome drink jigarthanda வச்சுருந்தோம். So thank you so much Vijay அண்ணா, அவங்க தான் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க.
ஆமாம், vijay_jigarthanda_king.
எஸ், அவர் தான்.
ஸோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாரு.
ஆமாம்
ஸோ மதுரை நேட்டிவிட்டியாக அந்த jigarthanda வேணுன்றனால சூப்பராக வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஆமாம். அதை தாண்டி வெல்கம்க்கு வந்து நாங்கள் வளகாப்புன்றதுனால க்யூட் க்யூட் டால்ஸ், பெரிய டால்ஸ் வந்து வச்சிருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே அண்ணாங்க இருந்திருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து அருள் அண்ணா தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜேவும் வந்து மேகின்னு சொல்லிட்டு அருள் அண்ணா டீம் தான் பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி இந்த ஒரு ஃபங்க்ஷன் அழகாக போயிருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பவுன்சர்ஸ் அண்ணாவும் பெரிய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், ப்ரைம் பவுன்சஸ். ஸோ
அவங்களும் பெரிய பெரிய ஹெல்ப். அவங்க வந்து அழகாக வர கெஸ்ட்டை கொண்டு வந்து நிப்பாட்டலைன்னா அது ஒரு கிளம்சினஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கும் பெரிய பெரிய thanks. This is our team. கிட்டத்தட்ட ஒரு 18 டீமாக சேர்ந்து தான் இந்த indraja கார்த்திக் வளகாப்பு.
ஆமாம், வளகாப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் எங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
ஆமாம், அயராது உழைத்த பாலாஜி, பிரதீபா, அடேங்கப்பா 11 பேர் 90s குழு எனக்கு வந்து.
அப்புறம் வந்து ஏதாவது உழைத்த பாலாஜி, பிரதீபா, அடே ஆமாம், ஒரு ஒரு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸான ஒரு சாங்கு என்னன்னா, அப்போ அந்த மாதிரி மேடையில் வந்துட்டு அப்புறம் கீழே இறங்குறோம், எனக்கு காதில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, அப்போலாம் ஒன்றும் இல்லை.
ஆமா, வளகாப்புல
ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இது நான் செய்த குறும்பு அந்த பாட்டு வரும்.
செய்த குறும்பு.
லேஸ் அப்படி ஒரு 2 ஸ்டெப்பை மட்டும் போட்டுக்கோ மாப்பிள்ள, அப்புறம் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோன்றாங்க.
ஆமா
எங்களுக்கு என்னன்னா, இது வரைக்கும் அதாவது நான் பார்த்த இந்த 6 வருடங்களில் எப்போ ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக தான் போகும். ஒன்று சாங்கு உழப்பிரும், இல்லை டான்ஸில் ஏதாவது உழப்பிடுவோம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலே கட் ஆயிரும். இந்த மாதிரி தான் இருக்கும். First time in our life அப்படின்னு தான் சொல்லலாங்க.
ஆமா,
இந்த வளகாப்புல பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
பெர்ஃபெக்ஷனாக ஆடினாங்க எல்லாருமே, எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ மறக்க முடியாத ஒரு தருணம். நான் உடனே முதல் சொல்லிட்டாங்க. அப்படியே கீழே உட்காந்து 2வது நிமிஷம் பாட்டு போட்டாங்க. என்ன பண்ண தெரியல, நானும் சும்மா அப்படி இப்படி கையை கையை ஆட்டி ஏய், ஏய்ன்னு.
எனக்கு எதுவுமே தெரியாது. எப்பயாவது நான் ஏதாவது கண்டுபிடிச்சிருவேன் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா. ஸோ எனக்கு ஏதாவது தெரிஞ்சிடும், மம்மிக்கு ஏதோ தெரிஞ்சிடும். எங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. நான் பிளாங்க் அவுட். மம்மி வந்து கிஃப்ட் செக்ரிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாச்சி மாமா இருக்காங்க. மாமா என் பின்னாடி வந்துட்டார். சரி ஓகே ஏதோ பண்ண போறாங்கன்ற ஒரு ஐடியா இருக்கும். பட் ஆனால் என்ன பண்ண போறாங்கன்ற சுத்தமா ஐடியா இல்லை.
ஆமா,
திடீர்னு பார்த்தா இவர் பின்னாடில இருந்து எந்திரிச்சாடுறாரு இந்த பாட்டுக்கு. எப்போ மாமா ப்ராக்டிஸ் பண்ணீங்க, இதெல்லாம் எப்போ உங்களுக்கு அப்படின்னு நான் வந்து யோசிச்சேன். எப்போ பண்ணீங்க ப்ராக்டிஸ்?
எனக்கு அதான் அந்த மேட்லேருந்து கீழே இறங்கி வந்தோம்ல, அப்போ காதில் சொன்னாங்க ரைட் அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படி இப்படி கை காட்டிட்டு அப்படியே இறங்கிட்டேன். தென் அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு டான்ஸ். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அக்காவோட அந்த 90s dance team.
ஆமா
So dance டீமாக இருந்து நண்பர்களாகி அப்புறம் உறவினர்களாகி நீங்கள் என் குடும்பமாக இருக்காங்க.
ஆமா,
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியம்மா, தம்பிகள், ஸோ அந்த மாதிரி தான்.
பெரியம்மா, தம்பி, அண்ணா,
அதாவது அந்த உறவுகளாக சேர்ந்து ஆடினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஸ்பெஷல் மொமெண்ட்டு.
ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு.
வந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
எல்லாருமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ அப்படின்னு வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ஸோ அது முடிஞ்சமே எல்லா ஃபேமிலியும் சேர்ந்து மொத்தமாக ஆடினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு தருணம்.
ஆமா, so thank you so much Anand சித்தப்பா அண்ட் டீம், 90s team.
ஆமாம்
அவ்வளோ அழகா லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் கோரியோகிராஃப்ல ஒண்ணு கூட சொதப்பாம பர்ஃபெக்டா அப்படியே அப்படியே நீட்டா ஆடினீங்க.
ஆமாம்
எனக்கு வந்து அந்த வீடியோ போட முடியாது, எனக்கு போடணும்னு ஆசையா இருக்கு.
ஆமாம். ஸோ காப்பிரைட் இஷ்யூ, பட் கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு வழியில வந்துடும் உங்களுக்கு, அதில் டவுட் இல்லை.
பட் ஆனால் காப்பிரைட் இஷ்யூனால போட முடியல. ஆமா,
இன்ஸ்டாலோட ஏதாவது ஒன்றில் போஸ்ட் பண்ணிடுவோம்.
ஏன்னா மாமா வந்து கியூட்டா இருந்தாரு. அவர் பிராக்டிஸே பண்ணல, ஆனா செம்ம கியூட்டா இருந்தாரு. சித்தப்பா செம்மையா இருந்தாரு. அங்க ஜபா, மணி அண்ணா எல்லாருமே செம்மையா. சாங் செலெக்ஷனும் சூப்பரா இருந்துச்சு. அழகா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரேண்டமா டிஜே போச்சு. முடிச்சு சாப்பிட்டு அப்படி ரிலாக்ஸா உட்காந்து நானும் அம்மா லாஸ்டா அப்படி உட்காந்து ஃபுல் டெக்காரை பாக்குறோம். எங்களுக்கு அவ்வளோ மனசு நிறைவா இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் ஒரு 10 டேஸ் கூட இல்லை, 1 வீக்ல பிளான் பண்ணது. ஆனா இன்னைக்கு நாங்க முடிச்சு அப்படி பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு எங்களோட வளகாப்பு.
கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் மன்னிச்சிடுங்க, அந்த நம்ம 4,50,000 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50 பேர் மட்டும் இன்வைட் பண்ணதில்ல. அப்புறம் நிறையா பேர் சொன்னீங்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னு. நீங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டம் ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி தான் நாங்கள் வந்து இன்விடேஷன் பண்ணியிருந்தோம்.
ஆமா
அதாவது மொத்தமே ஒரு 1000 பேருக்குள்ளே பண்ணிக்கலான்னு. ஏன்னா கல்யாணத்தில் பார்த்துருப்பீங்க ஒரு 6000 பேர்கிட்ட, ரிசப்ஷனில் பார்த்துருப்பீங்க 9000 பேர்கிட்ட, இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிக்கலான்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னங்க சும்மா எப்போ பாரு 1000 2000 3000ன்றீங்கன்ட்டு. ஆனால் இந்த 1000 பேர் இந்த 2000 3000ன்னு சொல்கிறோன்னா அது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரத்த பந்தங்கள் அதிகமாக கிடையாது. ரத்த சொந்தங்கள் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் நண்பர்கள் ரீதியாக உறவினராக இருக்கோம் தெரியுமா, நாங்கள் தான் ரொம்ப அதிகம். லைக் உங்களை மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்க எங்கள் ungal pandiyamma சப்ஸ்கிரைபர்ஸ் மாதிரி நாங்கள் ஒவ்வொரு தடவை சொல்லுவோம்ல, நீங்கள் வந்து அன்பு காட்டுறீங்களா அக்கா அண்ணன் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லுவீங்க தெரியுமா, அந்த மாதிரி உறவுகள் தான் அதிகமாக இருந்துச்சு. பட் அவங்கள நம்ம எப்படி நம்ம மிஸ் பண்ண முடியும்? கண்டிப்பாக இன்வைட் பண்ணி தான் ஆகணும். அவங்க இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் அவங்க இல்லைன்ற மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ வேறு என்ன சொல்லணும்?
அவ்வளோதான், எல்லாமே சொல்லிட்டோம். அண்ட் எங்களோட இன்வைட்டை வந்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், ஓகேங்களா?
ஆமாம்
நீங்களும் பார்ப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆமாம், இன்விடேஷன் எப்படி இருந்துச்சுன்றதை பார்ப்பீங்க. அப்புறம் எல்லாமே சொல்லிட்டோம்ல. யாராவது ஆமாம், ஃபேமிலிக்கு பெரிய பெரிய நன்றிகள்.
லாஸ்ட் எங்களோட ஃபேமிலிக்கு பெரிய பெரிய thanks. ஆமாம், இந்த வாட்டி வந்து ஊர்லேருந்து தம்பிங்க எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஆமாம்
ஏன்னா வந்து நம்மளால ரிசப்ஷனுக்கு அவங்களை கூட்ட வர முடியல. அந்த டைம் எக்ஸாம் டைமு, டெஸ்ட் இருந்துச்சு, கல்யாணத்தில் இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹல்தியில் இது ஆமாம் ஹல்தி அதில் பாதி பேர் வந்திருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி வளகாப்பில் எல்லா குட்டீஸையும் உட்கார வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோம்.
ஆமாம்
பாட்டியையும் நான் கூப்பிட்டு வந்தேன் சென்னைக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமாம்
ஏன்னா பாட்டியாலையும் ரிசப்ஷனுக்கு வர முடியல. ஸோ அதனால் இந்த வாட்டி வளகாப்பில் வந்திருந்தாங்க. அண்ட் எங்களோட ஃபேமிலிக்கு பெரிய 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 thanks.
ஆமாம், அனைத்து எங்கள் குடும்பத்தினருக்கும் பெரிய நன்றிகள்.
ஆமாம்,
ஸோ நன்றி மக்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சந்தோஷத்தை அன்பை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு தருணம்.
ஆமாம்,
இது வந்து thanks giving video அப்படின்ற மாதிரி தான் இது.
ஆப்வியஸாக.
ஸோ நன்றி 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 நன்றி.
Thank you thank you. எங்கள் டீமுக்கு எல்லாருக்குமே பெரிய thanks.
ஆமாம்,
And எங்கள் ஃபேமிலிக்கும் பெரிய thanks. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ungal pandiyamma சேனலுக்கு. அப்புறம் பெல் பட்டன் தட்டினா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாய்.